Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடி.
மாநகராட்சி மச்சதூர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளநீர் கடல் போல் தேங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இசக்கிராஜா வழங்க கேட்கலாம். இசக்கிராஜா, வணக்கம். மழையின் காரணமாக ஆதிபராசக்தி உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் மழைநீர் கடல் போல் தேங்கியிருக்கிறது. இதனை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், வங்கக்கடல உருவாகியிருக்க டிட்வா புயல் காரணமா தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதியில் வந்து கடந்த ரெண்டு நாளா வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்நிலையில இதே மழை வந்து கடல் பகுதியிலையும் பெய்யும். அதனால கடல்ல வந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் மழை கா காத்து வீசும். அப்படிங்கிறனால ஆஹ் இந்த இந்த மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போறதுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல ஆழ்கடல் மீன்ல இருக்கிற மீனவர்கள் வந்து கரை திரும்பவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழக அரசு வந்து புயல் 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 எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா நான்காவது, அதாவது வ உ சி துறைமுகத்துல வந்து நான்காவது புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து ஏற்றி ஏற்றிருக்கிறாங்க. மீனவர்களை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வேம்பாறுல இருந்து கருவக்குளம், பெரியதாழை, மணப்பாடு அப்படிங்கிற பகுதியில உள்ள இந்த கடற்கரை பகுதியில் உள்ள மா ஏறத்தாழ சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளையும் மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தொழில் நம்பி ஏறத்தாழ ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த டிட்வா புயல் மழை எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் வந்து கரைக்கு செல்லாதனால இவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதோடு மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில மாவட்ட ஆட்சியர் இளம் இளம்பகவத் வந்து கடை அதாவது ஆத்தங்கரை பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து ஆற்றுக்கு ஆற்றுப்படுகைகளுக்கு செல்லவோ குளிக்கவோ தடை விதிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில வந்து நேத்துல இருந்தே இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதாவது நேத்துல இருந்தே விடாம அந்த மிதமான மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கனால மாநகராட்சி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட ஹவுசிங் போர்டு, ஆஹ் அதுக்கப்புறம் ஆதிபராசக்தி நகர், மச்சாது நகர் உள்ளிட்ட பகுதியில வந்து அந்த குடியிருப்பு பகுதியில சுற்றிலும் வந்து தண்ணீர் வந்து தேங்கி கடல் மாதிரி காட்சி அளிக்கிற காட்சியில நம்ம வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை நீர் இந்த இந்த மழை இந்த வெள்ள நீர், அதாவது இதுல குறிப்பான்னு சொல்ல போனோம்னா இப்ப இந்த தண்ணி வெள்ள நீர் அதிகமாகிறதுனால அங்கங்க உள்ள பாதாள சாக்கடை நிரம்பி அந்த அந்த இடத்துல வந்து கலந்து கலர கலந்து வந்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதனால பொதுமக்கள் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்படும். இதை முன்னிட்டு மாவட்ட மாநகராட்சி நிர்வாகத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா இந்த வெள்ள இந்த மழை நீரை வந்து வெளியேற்றுவதற்கு மின் மோட்டார் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சாலை பகுதியில ஜேசிபி மூலமாக ஏதாவது தாழ்வான பகுதியில் இருக்க தண்ணியை வந்து மாற்றி விடுறதுக்கான தோண்டி விடுற பணி நடக்கு. அதே மாதிரி தண்ணி தண்ணி லாரி மூலமாகவும் இந்த மழை நீர் தேங்கி இருக்க மழை நீரை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் மழை வந்து தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வெள்ள நீர் ஒரு புறம் வெளியேற்றப்பட்டாலும் கூட இன்னொரு புறமாக வந்து மழைநீர் தேங்கும் நிலைதான் தற்போது தூத்துக்குடியில் வந்து இருக்கிறது. மோகன்.
தூத்துக்குடி மாவட்டத்தில்